நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
சார், தமாஷ் பண்ணாதீங்க சார். உண்மையாவே என் பொண்ணை கடத்தி வச்சிருக்காங்க. என் பேச்ச கேளுங்க சார். சார்
போதும், நிறுத்துமா. என்ன சக்கரவர்த்தி குடும்பத்தை ஏமாத்தி சம்பாதிக்க மறுபடியும் ஒரு பிளான் போட்டிருக்கியா?
இல்ல சார்.
இதை பாருங்க, இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்க உங்க மேல ஒரு கேஸை போட்டு நான் உள்ள தள்ள வேண்டி இருக்கும்.
ஐயோ சார், நான் சொல்றதை நம்புங்க சார்.
மரியாதையா வெளியே போயிருங்க.
சார்
நான் போங்கன்னு சொல்றேன்ல.
ஏமா, அதான் ஐயா சொல்றாருல, போமா.
என்னம்மா ஆச்சு?
ஐயா கம்ப்ளைண்ட் வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு.
ஏமா ஏன் வாங்கல?
நான் சக்கரவர்த்தி குடும்பத்தோட சம்மந்தி. அன்னைக்கு ஒரு நாள் நானும் என் பொண்ணும்.
ஓ, அது நீதானா? இந்த விஷயம் எனக்கு முதல்லயே தெரிஞ்சிருந்தா உன்னை உள்ளே விட்டுருக்க மாட்டேன். பொய்யான கம்ப்ளைண்ட்டை கொடுத்தா அன்னைக்கு நீ தானே வர வச்சது.
ஐயோ, நான் இல்ல சார்.
முதல்ல இங்கிருந்து கிளம்பி போமா, கிளம்புமான்றேன்.
Seetha, சமையல் ஆயிடு. Seetha, ஐயோ, ஏன் Seetha அழுதுகிட்டு இருக்க?
அத்தை, அது Priya.
நீ எதுக்குமா அதை பத்தி யோசனை பண்ணிக்கிட்டு இருக்க? பிரியாவுக்கு ஒன்னும் ஆகாது. நீயே பார்த்தேல்ல அந்த சீடியில என்ன இருந்துச்சுன்னு.
உண்மைதான் அத்தை. ஆனா நீங்களே பாத்தீங்கல்ல சித்தி எந்த அளவுக்கு அழுதாங்கன்னு. அதனாலதான் எனக்கு
உன் சித்திய பத்தி உனக்கே தெரியும்ல, அவ எந்த அளவுக்கு பொய் சொல்லுவான்னு.
அத்தை, அவங்க பொய் சொல்லுவாங்க உண்மைதான். ஆனா பிரியாக்கா விஷயத்துல அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க.
இத பார் Seetha, நீ பானுமதி மேல நம்பிக்கை வைக்காத. அந்த அளவுக்கு அவ யோக்கியமானவளும் இல்ல. நான் பிரியாவையும் பானுமதியும் எந்த அளவுக்கு நம்புனேன்னு உனக்கே தெரியும். ஆனா எல்லாத்தையும் கெடுத்துக்கிட்டாங்க.
அப்படி இல்ல அத்தை, நான் என்ன சொல்ல வரேன்னா,
Seetha, இந்த விஷயத்தை இப்படியே விட்டுடு. சித்ராவுக்கு தெரிஞ்ச உன் மேல ரொம்ப கோவப்படுவா. இப்படி அழுதுகிட்டு இருக்காம வந்து எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறு.
அத்தை நான்
சொல்றது கேப்ப இல்ல? எல்லாத்தையும் மறந்து சாப்பாடு எடுத்து வை.
ஐயோ, இப்ப நான் என்ன பண்ணுவேன், ஏது பண்ணுவேன், எனக்கு ஒண்ணுமே தெரியலையே. கடவுளே, என் பொண்ணை நான் எப்படி காப்பாத்துவேன்? சக்கரவர்த்தி குடும்பத்திலேயே என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, போலீஸ் ஸ்டேஷன்லயே என் பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்ப நான் என்ன பண்றது? ஐயோ, இவர் வேற இல்ல, நான் என்ன பண்றது? ஆ ஆ சரணுக்கு ஃபோன் பண்ணி கெஞ்சி பாப்போம், அதுதான் சரி. ஐயோ, நம்பர். ஐயோ, ஐயோ, டேய் போன் எடுறா டேய்.
ஹலோ
ஹலோ Seetha, நான் சித்தி பேசுறேம்மா.
சொல்லுங்க சித்தி.
Seetha, நீதான் Priya வை காப்பாத்தணும். நான் என்ன சொன்னாலும் யாரும் நம்ப மாட்டேங்கிறாங்க. நீயாவது எடுத்து சொல்லுமா. நீதாம்மா எங்களை எப்படியாவது காப்பாத்தணும்.
சித்தி, நீங்க இவ்ளோ தூரம் செஞ்சதுக்கு அப்புறம் உங்களை பத்தி சொன்னா இங்க யாராவது நம்புவாங்களா?
ஹே Seetha, நீ சொன்னாதாம்மா நம்புவாங்க. நீ தாண்டா எங்களை எப்படியாவது காப்பாத்தணும். நான் உங்க வீட்டுக்கு சீடி அனுப்புனது உண்மைதான். ஆனா உண்மையாவே Priya வை யாரோ கடத்திட்டாங்க.
தயவு செஞ்சு இப்படி திரும்ப திரும்ப பொய் சொல்லாதீங்க சித்தி.
இத பாருமா, இது Priya மேல சத்தியம். சத்தியமா சொல்றேன், நான் பொய் சொல்லல. இல்லன்னா நீயே இங்க வந்து பாருமா, உனக்கு எல்லாம் புரியும்.
சித்தி Priya க்கா மேல சத்தியம் பண்றாங்கன்னா நிச்சயமா அது பொய்யா இருக்காது. இத பத்தி நான் எல்லார்கிட்டயும் சொல்றேன்.
Seetha, Seetha கண்ணு.
சித்தி நான் அவங்க கிட்ட பேசி பாக்குறேன்.
சொல்லுமா. சரிம்மா.
கடவுளே, அத்தை கிட்ட இந்த விஷயத்தை எப்படி சொல்றது? சொன்னா அவங்க நம்புவாங்களா? கடவுளே, நீதான் அவங்கள நம்ப வைக்கிற மாதிரி பண்ணணும்.
Seetha, என்ன தனியா ஏதோ யோசிக்கிற மாதிரி இருக்கு?
அது சித்தி ஃபோன் பண்ணியிருந்தாங்க. Priya க்காவை உண்மையாவே யாரோ கடத்திட்டு போயிட்டாங்களாம்.
Seetha, இவ்ளோ ஆன பின்னாடியும் நீ இன்னும் உன் சித்தி பேச்ச நம்பிட்டு இருக்கியா?
அத்தை, எனக்கு என்னமோ சித்தி சொல்றது உண்மைதான்னு தோணுது.
புரியுது Seetha, ஏன்னா உன் அக்கா மேல உனக்கு பாசம் அதிகம் இல்ல, அதனால தான் அப்படி தோணுது.
Seetha, சித்ரா சொல்றத கேளு. Priya வுக்கு ஒண்ணும் ஆயிருக்காது.
அப்படி இல்ல பாட்டி, சித்தி வீட்டுக்கு வந்து சொன்னப்போ நானும் நம்பல. ஆனா ஃபோன் பண்ணி சொன்னப்போ அழுதுகிட்டே Priya க்கா மேல சத்தியம்னு சொன்னாங்க. சித்தி Priya க்கா மேல பொய் சத்தியம் பண்ண மாட்டாங்க. எனக்கு என்னமோ இது உண்மையா இருக்கும்னு தோணுது. பாட்டி, ஒரே ஒரு தடவை நான் அங்க போய் பார்த்துட்டு வரட்டுமா?
அதுக்கான அவசியம் இல்ல.
ஆமா அண்ணி, நீங்க அங்க போனீங்கன்னா உங்ககிட்ட ஏதாவது பேசி உங்க மனசையும் குழப்பி விட்டுருவாங்க.
ரவி, என்னை நம்புங்க. எனக்கு என்னமோ இது உண்மையா இருக்குமோன்னு என் மனசு சொல்லுது.
ரவி, அவங்க நாடகம் ஆடுறாங்கன்னா எதுக்கு 1 கோடி ரூபாய் கேட்கணும்? சித்திக்கு வேணுங்கிறது பிரியாக்காவை இந்த வீட்டுல வாழ வைக்கணுங்கிறது தான்.
அத்தை, எனக்கு என்னமோ Seetha சொல்றத பார்த்தா சரின்னு தான் படுது.
Seetha சொல்றதை கேக்குறப்போ எனக்கும் உண்மையாதான் இருக்கும்னு தோணுது.
அத்தை, நான் ஒண்ணு செய்யறேன், நான் போய் பார்த்துட்டு வரட்டா?
வேணா சரண், நீங்க அங்க போக வேண்டாம்.
அம்மா, Seetha வேணா அனுப்பி Priya அங்க இருக்காளான்னு பார்த்துட்டு வர சொல்லலாமா?
வேணாம் ராம், இந்த சூழ்நிலையில இவளை அங்க தனியா அனுப்ப வேண்டாம். ஒரு வேலை பண்ணு, நீயும் இவ கூட போயிட்டு வா.
ஓகேம்மா. Seetha ரெடியாகு, கிளம்பலாம்.
போயிட்டு வாமா.
போமா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
யாராச்சும் என்ன காப்பாத்துங்க! இந்த ரவுடிங்க கிட்ட இருந்து காப்பாத்துங்க! யாராச்சும் இருக்கீங்களா? என்ன காப்பாத்துங்க! ஹலோ!
ஏய் ஏய், சும்மா கத்த கூடாது. கத்துனா தொண்டை தண்ணி தான் வத்தும்.
இங்க தண்ணி வேற இல்ல.
என்ன விட்டுடுங்க. எங்க அம்மாக்கு நான் ஒரே பொண்ணு.
என்னது ஒரே பொண்ணா? இங்க பார், நீ என்னதான் கத்தி கூச்சல் பண்ணாலும் யாருமே வரமாட்டாங்க. எங்களுக்கு தேவை 1 கோடி ரூபாய் பணம், சரியா?
அண்ணா, என் புருஷன் பேச்சு முத்து எவ்வளவுதான் போன் பண்ணா ரெஸ்பான்ஸ் கொடுக்க முடியும். என்ன பண்ணலாம்?
பேச்சு முத்தா? அது யாரு?
என்னனே புருஷனை யாருன்னு கேக்குறா?
ஹலோ, என் புருஷன் பேரு பேச்சு முத்து கிடையாது, ரவி சக்கரவர்த்தி.
என்னம்மா சொல்ற?
ஆமா, என் புருஷன் பேரு ரவி சக்கரவர்த்தி, ரவி சக்கரவர்த்தி, ரவி சக்கரவர்த்தி.
சார் சொல்லுங்க சார்.
ஏப்பா அந்த பொண்ணை கடத்த சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்க? என் கண்ணு முன்னாடி அந்த பொண்ணு நடமாடிட்டு இருக்கு, என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க?
கண்ணு முன்னாடி நடமாடுதா?
பேமெண்ட் மொத்தமா வாங்கணும்ல
சார்? பாக்குறேன் சார்.
என்னதை பாக்குறது? சீக்கிரம் வேலைய முடியா.
என்னண்ணே
நொண்டாச்சு சொன்னேன்லடா, ஒழுங்கா பார்த்து கடத்தி வாங்கன்னு. வேற யாரையா கடத்தி வந்திருக்கீங்க?
நீங்க சொன்ன வழியே தானே.
நீங்க சொன்ன கிப்பி முடிய தானே கடத்திட்டு வந்தோம். கிப்பி முடிய தானே.
வேற ஆளா கடத்தி வந்திருக்கீங்க.
இல்ல, ஒல்லியா கிப்பி வச்சிருந்துச்சு.
விசாரிக்கிறேன், விசாரிச்சு வந்து உங்களை வச்சுக்கிறேன்.
என்னடா இப்படி ஆயிடுச்சு?
கிப்பி கிப்பி முடி வளைக்காத சொன்னலடா. தள்ளிப்பட ஆளை பாரு.
ஆ மாப்பிள, நான் தான் பேசுறேன். ஒன்றும் இல்லை, ஒரு பிள்ளைய தூக்கிட்டு வச்சுன்னா மாத்தி தூக்கிட்டு வந்துட்டாங்க. தூக்கிட்டு வந்த பிள்ளை பார்த்தா நான் சக்கரவர்த்தியோட மருமக அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. அவ எப்படி சக்கரவர்த்தியோட மருமகன்னு சொல்லிட்டு இருக்கான்னு எனக்கு தெரியல. அதான் உனக்கு தெரியுமே அவங்கள பத்தி. நீ வந்து கொஞ்சம் பார்த்து சொன்னா நல்லா இருக்கும்னு நினைச்சேன். பிஸியா இருக்கியா? இப்போ என்ன பண்றது மாப்பிள? ஓ ஆ சரி மாப்பிள, சரி நான் இப்போ வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ பிடிச்சி அனுப்ப சொல்கிறேன், பார்த்து சொல்றியா? ரொம்ப முக்கியமான மேட்ரு மாப்பிள, 1 கோடி ரூபா மேட்ரு. சரி மாப்பிள, சரி மாப்பிள, நான் இப்போ அனுப்ப சொல்கிறேன். ஆ அனுப்பிடுறேன் மாப்பிள. ஆ இந்த பிள்ளைய ஒரு ஃபோட்டோ எடுறா. ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிடணும். அடையாளம்
இல்ல இல்ல, என்ன போட்டோ எடுக்காதீங்க. இல்ல
ஆளையும் மண்டையும் பாரு.
விட்றா, இப்போ ஃபோட்டோ எடு. நோண்டாத போதும். ஆ கொடு. வாட்ஸ்அப்பில் அனுப்பியிருக்கேன்.
சரிண்ணே.
ஏமா, நீ நிஜமாவே சக்கரவர்த்தி வீட்டு மருமகளா?
ம்.
ஆ சொல்லு மாப்பிள.
அவ உண்மையிலேயே சக்கரவர்த்தி குடும்பத்தோட மருமக தான்டா.
அப்படியா?
ஆமா.
சரி மாப்பிள.
ஓகே.
சரி மாப்பிள, நான் பாத்துக்கிறேன்.
சார்.
அண்ணே,
வழக்கம் போலதே ஆள் மாறி போச்சு. நாம கடத்த வேண்டிய இல்லை.
இல்லண்ணே, நீங்க சொன்ன இடத்துல தான் அந்த பொண்ணு நடந்து வந்துச்சு.
வாய முடுற, அப்புறம் பேசிக்கலாம். வெட்டிய சோற தின்ட்டு வேண்டாத வேலையெல்லாம் பண்றது. இருங்கடி உங்களை வச்சுக்கிறேன்.
சார், நீங்க கடத்த வேண்டிய ஆள் தான் நான் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சுல்ல. இப்பவாது என்னை விட்டுருங்களேன் ப்ளீஸ்.
நான் உன்னை கடத்தி கொண்டு வந்தது பணம் சம்பாதிக்கிறதுக்கு தான். உன்னை மட்டும் விட்டுருவேனா என்ன? உன்னைய வச்சு எப்படி சம்பாதிக்கிறேன்னு மட்டும் பார்.
கடவுளே, என் பொண்ணை காப்பாத்து. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நான் தப்பு பண்ணது உண்மைதான். அதுக்காக எங்களை ரொம்ப சோதிக்காத. எல்லாத்தையும் மன்னிச்சு எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டு. நான் உங்களை தான் நம்பி இருக்கேன். கடவுளே, என் பொண்ணை நான் எப்படி காப்பாத்துவேன்னு தெரியல. ஐயோ ஐயோ கடவுளே.
சித்தி,
Seetha வந்துட்டீங்களா? வந்துட்டீங்களா? வாங்க. Seetha, உண்மையாவே Priya வை கடத்திட்டாங்கம்மா. இப்ப கூட நான் சொல்றது நம்பலைன்னா வீடு பூரா தேடி பாருங்க. மாப்பிள்ள, நீங்களாவது என்ன நம்புங்க. எனக்கு தெரியும், உங்களுக்கும் உங்க குடும்பத்துக்கும் நான் ரொம்ப துரோகம் பண்ணிருக்கேன். அத நான் ஒத்துக்கிறேன். நான் பண்ண கடத்தல் நாடகம் இப்ப உண்மையாவே நடந்துடுச்சு. நான் உயிருக்குயிரா நினைக்கிற என் Priya மேல சத்தியமா சொல்றேன்.
அவங்க என் Priya வை கடத்திட்டு போனது உண்மை, உண்மை மாப்பிள்ள, என்ன நம்புங்க.
அம்மா, போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணீங்களா?
போனேன், ஆனா அவங்க என்ன திட்டி அனுப்பிட்டாங்க.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அவங்க தான் நினைக்கிறேன், கேளுங்க.
உனக்கு ரொம்ப நெஞ்சழுத்தம் தாமா, கொஞ்சம் கூட பயம் இல்ல.
ஹலோ,
ஏமா உனக்கு உன் மக வேணுமா வேணாமா?
வேணும் எனக்கு. என் பொண்ணுன்னா ரொம்ப உசுரு, அவளை ஒண்ணும் பண்ணிடாதீங்க. அவ எங்க இருக்கான்னு சொல்லுங்க.
அவ வேற எங்கேயும் போல, எங்க பக்கத்துல தான் இருக்கா. இந்த போலீஸ் போனேன்னு வச்சுக்கமே, அப்புறம் உன் பொண்ணை போட்டோ மாட்டி வீட்டுல சாமி தான் கும்பிடணும்.
ஐயோ இல்ல, அப்படிலாம் எதுவும் பண்ணிடாதீங்க. நான் போலீஸ் கிட்ட போக மாட்டேன். என் மகளை விட்டுருங்க.
ஏமா உன் பொண்ணை வச்சு நான் பூஜையா பண்ண போறேன்? நான் கேட்ட காசை கொடுத்துட்டேன்னா உன் பொண்ணை அனுப்பி வைக்க போறேன்.
ஐயோ, இது பாருங்க, நாங்கெல்லாம் ஏழைங்க. 1 கோடி ரூபாய்க்கு நான் எங்க போவேன்?
இந்த கதை வர வேலையெல்லாம் வச்சுக்கிறாரு. உன் மக சக்கரவர்த்தி குடும்பத்தோட மருமகங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நான் கேட்ட பணத்தை நீ கொடுக்கல, நீ கேட்கிறப்ப உன் மக உயிரோட இருக்க மாட்டான். போனவை.
ஹலோ ஹலோ, பாருங்க மாப்பிள்ள, அவன் எப்படி எல்லாம் சொல்றான்னு. இப்போ 1 கோடி ரூபாய் கொடுக்கலன்னா என் Priya வை.
என்னங்க இப்ப என்னங்க பண்றது? Priya க்காவ எப்படி கூட்டிட்டு வர்றது?
எதுக்கும் பயப்பட வேண்டாம். Priya வை கூட்டிட்டு வர நான் ட்ரை பண்றேன்.
சித்தி அழாதீங்க சித்தி. அதான் அவர் சொல்லிட்டாருல, Priya க்காவ கண்டிப்பா கூட்டிட்டு வந்துருவாரு. நீங்க அழாதீங்க, அழாதீங்க சித்தி.
ஹலோ ராம், என்னாச்சு?
அம்மா, Priya வை உண்மையிலேயே கிட்னாப் பண்ணிருக்காங்க. அம்மா, Priya வை விடணும்னா 1 கோடி ரூபாய் கேக்குறாங்க.
ஆ, ஒரு கோடியா? என்னப்பா சொல்ற?
ஆமாம்மா, இப்ப என்ன பண்றதுன்னு தெரியல.
முதல்ல நீங்க கிளம்பி வா, என்ன பண்ணலான்னு யோசிக்கலாம்.
சரிம்மா.
என்னாச்சு?
அத்தை, உண்மையிலேயே யாரோ Priya வை கடத்திட்டாங்களா?
கடவுளே! ஐயோ ஐயோ
நான் பாத்துக்கிறேன் அத்தை.
ஐயோ கடவுளே!